தூத்துக்குடியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான மூத்தோர் தடகள போட்டியில் ஏராளமானோர் பங்கேற்பு. காரைக்குடியில் நடைபெறவுள்ள மாநில அளவிலான மூத்தோர் தடகள போட்டிக்கு நூறு பேர் தேர்வு. போட்டிகளை மூத்தோர் தடகள சங்க மாநில தலைவர் கிருஷ்ணசாமி வாண்டையார் துவக்கி வைத்தார். மேலும் அடுத்த ஆண்டு மாநில அளவிலான போட்டி தூத்துக்குடியில் நடைபெறுவதாக அவர் தெரிவித்தார்.
அடுத்த வருடம் இங்கு ஸ்டேட் மீட் நடத்துகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றனர். இது முழுமையாக உங்கள் எல்லோரையும், இங்கு இருக்கின்ற எல்லோரையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது உங்களால் சிறப்பாக செய்ய முடியும் என்ற எண்ணம் எங்களுக்கு உருவாகிய காரணத்தினால் இதை நாங்கள் அவர்களுக்கு.
தமிழ்நாடு மூத்தோர் தடகள சங்கம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட மூத்தோர் தடகள சங்கம் சார்பில் தூத்துக்குடி காமராஜ் கல்லூரி வைத்து தடகள போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த ஏராளமான மூத்தோர் தடகள வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இவர்களுக்கு ஐந்து கிலோமீட்டர் தூர நடைப்பயணம், வட்டு எறிதல், குண்டு எறிதல், நூறு மீட்டர் ஓட்டம், ஐநூறு மீட்டர் ஓட்டம், ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓட்டம் உள்ளிட்ட பல்வேறு தடகள போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டிகளை தமிழ்நாடு மூத்தோர் தடகள சங்க மாநில தலைவர் கிருஷ்ணசாமி வாண்டையார் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் குப்புசாமி ஆகியோர் துவங்கி வைத்தனர். இதில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற மூத்தோர் தடகள வீரர் வீராங்கனைகள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் நடைபெறவுள்ள மூத்தோர் மாநில அளவிலான தடகள போட்டிக்கு நூறு பேர் தேர்வு செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு மூத்தோர் தடகள சங்கத் தலைவர் குப்புசாமி தலைமை தாங்கினார். தூத்துக்குடி மாவட்ட மூத்தோர் தடகள சங்கத் தலைவர் வயாஸ் முன்னிலை வகித்தார். நிறுவன தலைவர் ஜே வி அசோகன் சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு மூத்தோர் தடகள சங்க பொதுச் செயலாளர் Anbazhagan, Dharani brokers private limited chairman Botharajan ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர்.
மூணு மாசம் போராடி இருக்காரு. அந்த போராட்டத்துக்கு பின்னால் இருந்தது கீழா குப்புசாமி அவர்கள் தான். அவர்களுக்கு அனைவரும் கரகோஷம் எழுப்புமாறு தலைவருடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனந்த்.
இதனைத் தொடர்ந்து மாநில தலைவர் கிருஷ்ணசாமி வாண்டையார் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். பின்னர் அவர் பேசுகையில், இந்த மூத்தோர் தடகள போட்டியானது வயது முதிர்ந்தவர்கள் தங்கள் மனநிலையை இளைஞரை போன்று வைத்துக் கொள்ளவும் உடல் ஆரோக்கியத்தை பேணவும் மிகவும் உதவியாக இருப்பதாக மாநில தலைவர் கிருஷ்ணசாமி வாண்டையார் தெரிவித்தார். மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள தலைவர் குப்புசாமி சிறப்பாக செயல்பட்டு வருகின்றார். ஆகையினால் அடுத்த ஆண்டு மாநில அளவிலான போட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநில தலைவர் கிருஷ்ணசாமி வாண்டையார் இவ்வாறு தெரிவித்தார்.
பற்றி அடுத்த வர ஒரு இருக்கின்ற ஒரு இதை பற்றி சொல்வேன் என்று சொன்னால் அதை நானே சொல்லிவிடுகின்றேன். இங்கு அவர்கள் நடத்தியதை பார்த்து நானாக இருந்தாலும் சரி, அது அன்பழகனாக இருந்தாலும் சரி, அடுத்த வருடம் இங்கு ஸ்டேட் மீட் நடத்துகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றனர். இது முழுமையாக உங்கள் எல்லோரையும், இங்கே இருக்கின்ற எல்லோரையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது உங்களால் சிறப்பாக செய்ய முடியும் என்ற எண்ணம் எங்களுக்கு உருவாகிய காரணத்தினால் இதை பேசுகின்ற பொழுது குப்புசாமி அவர்கள் பயந்து போய் ஏதோ அவருக்கு ஏதோ ஆதரவு இல்லாத மாதிரியும் வேறு ஏதாச்சும் நீங்கள் அன்அஃபிஷியலாக அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண முடியுமா, எலெக்ஷன் இல்லாமலாம் கேட்டார். அவர் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு ஏன் இப்படி பேசினார்னு எனக்கு இன்றைக்கும் புரியலை. இப்படி ஒரு ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு ஏற்கனவே இருந்தவர்களை பற்றி நான் அதிகம் பேச தேவையில்லை. அவர் எப்படி நடந்து கொண்டார் என்பது இங்கே இருக்கின்ற தடகள வீரர்கள் அனைவருக்கும் தெரியும். அதனால் அவர்களை விரட்டுவதற்கு இவ்வளவு பயப்படுறது காரணமாக இருந்த குப்புசாமி எனக்கு இவ்வளவு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து. அண்ணாவி சொன்னாப்புல, என்னுடைய ராஜசேகர் அவர்கள் சொன்னார்கள், அங்கே வந்த நூற்றி இருபத்தஞ்சி பேரில் நூற்றி இருபது பேர்.
இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட மூத்தோர் தடகள சங்க தலைவர் வயஸ் உதவி தலைவர் முரளி, பொருளாளர் மெர்சி பத்மா உள்ளிட்டோர் போட்டிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.
இங்கு
நீங்கள் எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இது ஒரு மாஸ்டர் அத்லெட்டிக் மீட். இது மாஸ்டர் அத்லெட்டிக் மீட்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நூறு வயசும் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த மாஸ்டர் அத்லெட்டிக் மீட்டுங்கிறது ஒரு தனி ஃபெடரேஷன். இது இது மற்ற இப்போ அவங்க ஏற்கனவே நீங்கள் நினைக்கிற மாரி இது ரெகுலர் அத்லெட்டிக் மீட் கிடையாது, ரெகுலர் அத்லெட்டும் கிடையாது. அது இப்போ நீங்கள் முதியோர்கள் தடகள சங்கங்கிறது இது ஒரு தனி அமைப்பு. இந்த அமைப்பு மூலமாக இருக்கிற முதியோர்களுக்கு அவர்களுக்கு நல்ல சிறந்த ஒரு வாழ்க்கை அமையணும், அவங்க கடைசி வரைக்கும் ஒரு ஸ்போர்ட்டிவாக இருக்கணும், அவங்களோட உடல் அந்த கட்டுமானம் நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக இது எல்லோரும் இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க அவங்களாம் வந்து பார்க்குற ஒரு விளையாட்டு இது. ஏன்னா இது யாரையுமே ஃபோர்ஸ் பண்ண முடியாது. இது தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுலேருந்து மெடல் பண்ணுறவங்க ஐம்பது அறுபது வயசு எழுபது வயசு அது வரைக்கும் மெடல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா இவங்க தான் தொடர்ந்து வருவாங்க. இது ரொம்ப பேருக்கு வெளியில் தெரியாது. ஏன்னா இது வந்து இந்த மாஸ்டர் இதுமாரி நடத்துறதுங்கிறது இப்போ தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக நடத்த ஆரம்பிச்சிருக்கு. மோஸ்ட்லி நான் ஃபஸ்ட் டைம் ஸ்டேட் நடத்தும் போது என்னுடைய தகப்பனாருக்கே தெரியாது இதுமாரி வயசானவங்க முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஓடுவாங்கிற மாரி. அப்போ அவர் ஒருத்தர் நூறு வயசு ஓடினவர் இருந்தார். அதுமாரி இது வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட் தான், ஒரு கெட் டுகெதர் மாரி. இதில் பல தடங்கள் பல தொல்லைகள் இருந்தாலும் கூட எல்லாரும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறது. குப்புசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி புதுசாக இந்த வா இந்த வருஷம்தான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க எடுத்திருக்க தலைவர் அவங்களோட ப பங்கு இதில் பெரிய பங்காக இந்த பக்கத்தில் அவர் சிறந்து செய்யக்கூடிய உங்கள் எல்லாருக்கும் அவரை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். அவர் ஃபிசிக்கல் டைரக்டராக இருந்து மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர். அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இங்கே இருக்கின்ற எல்லா ஃபிசிக்கல் டைரக்டர்ஸும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அது இங்கே வந்து நாங்கள் பார்க்கும்போது தான் தெரியுது. உண்மையிலே ஒரு தகுதியான ஆளுக்கு இந்த தடகள சங்கம், மூத்தோர் தடகள சங்கம், மாஸ்டர் அத்லெட்டிக் ஃபெடரேஷன் வந்து ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிருக்கோம். எங்களுக்கு பெருமையாக இருக்குது.
இல்லை, இப்போ இன்னைக்கு என்ன அரசுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கல?
இல்லை, இதில் ஒன்றும் கோரிக்கை வைக்கிறது ஒன்றும் இல்லை. இதில் எஸ்டிஐடி வந்து ஒரு பங்கு இருக்குது எங்களுக்கு. எஸ்டிஐடினா State Development of Authority of India, Tamil Nadu. அவங்க நம்மளுக்கு வந்து இது ஒரு அவங்க ஒரு சில சாதாரணமாக ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது இயற்கையாக நடக்கிறது, நடந்துக்கிட்டு இருக்கு. வேறு புதுசாக நம்ம வந்து அரசாங்கத்துக்கு ஒன்றும் வைக்க வேண்டிய நிலை இல்லை. இது வந்து மூத்த எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்குது.
எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இந்த அசோசியேஷன் இருக்கு.
இது டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லை, ஸ்டேட் லெவலில் இருக்குது, அதுக்கப்புறம் நேஷ்னல் லெவலில் இருக்குது, அப்புறம் ஏஷியன் லெவலு, வேர்ல்டு லெவலு. இப்போ ரீசெண்டாக நீங்கள் மெட்ராஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு one week before, ten days before ஒரு மீட் நடந்துச்சு, ஏஷியன் மீட்டு. அதுக்கு எல்லா கண்ட்ரியும் வந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு கண்ட்ரி வந்துச்சு. அதில் இந்த இங்கே இருக்கிறவங்க கோவிந்தராஜ் உள்பட ஏஷியன் மெடலிஸ்ட்டு. இப்போ உங்களுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் வந்தீங்களா என்னன்னு தெரியல, இங்கே உள்ளவங்களும் சில ஏஷியன் மெடலிஸ்ட் இருக்காங்க. அதனால் இப்போ இவங்க ஏஷியன் என்ன பண்ணுவாங்க, they'll go to world meet. World மீட்டில் வந்து நார்த் கொரியாவில் நடக்குது.
அதுக்கு போவாங்க.
அது எப்போ சார்?
இல்லை
அது எப்போ அது எப்போ?
அது வந்து அடுத்த மா அடுத்த வருஷம் ஜூலை மாதம்.
இல்லை இப்போ ஆசிய விளையாட்டுகளை கலந்துக்கிறதுக்கு ஒரு ஒரு வசதி இல்லாதவங்க போனால் அதுக்கு வந்து
அது கொஞ்சம் அதுதான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவங்கவுங்க சொந்த செலவில் தான் போகணும்.
அதுக்கு அரசு உதவி பண்ணுமா, இல்லை நீங்கள் உங்கள் சங்கம் உதவி பண்ணுறா?
இல்லை, சங்கங்கன்னு இது கிடையாது, அவங்கவுங்க செலவில் தான் போகிற மாதிரி இருக்கும். இது இது ஒரு என்கரேஜ்மெண்ட் தான். இது வந்து ஒரு பெருசாக இது ஒரு கோரிக்கையாக யாருமே வைக்கிறது இல்லை. ஏன்னா கஷ்டப்பட்டாலும் இது ஒரு மெடலு பெருமையாக ஓடுறது தான். இதில் வந்து ஒரு
மாநில போட்டிக்கு இலவசமாக அவங்களுக்கு என்ட்ரி கொடுக்குறோங்க.
மாநில இப்போ இலவசமாக இப்போ இது கொடுப்போம் ஒழிய, இங்கேருந்து சப்போஸ் நீங்கள் சொல்கிற மாரி ஒரு இடத்துக்கு போகணும்னா அவங்க செலவில் தான் போகணும்.
எழுபது வயசு
கொஞ்சம் மினிமமாக இருக்கும், அவ்வளோதான்.
எழுபது வயசு மேலே என்ட்ரியே கிடையாது.
பட் அது பெருமையாக இருக்கும், அவ்வளோதான். இது வந்து இந்த வயசில் ஒரு அறுபது வயசில் எழுபது வயசில் ஓடுறாங்கன்னா அது அவங்களுக்கும் பெருமையாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அந்த செலவை பற்றி யாரும் கவலைப்படுறதில்ல.
எழுபது வயசு மேலே தமிழ்நாடு வந்து பெரிய நம்ம தமிழ்நாடு கொடுக்குது. என்ட்ரி ஃபீஸ் கிடையாது.
ஆ என்ட்ரி ஃபீஸ் கிடையாது, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பட் போகிற செலவு வந்து அவங்க செலவாக தான் இருக்கும்.
எழுபது வயசு மேலே கிடையாது.
எழுபது வயசுக்கு மேலே தான் அந்த என்ட்ரி ஃபீ கிடையாது. பட் அது வந்து ஒரு பெரிய இது கிடையாது. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி வந்து போகிற செலவு யார் ஒத்துக்குவாங்கன்னா அதான் ஒரு பெரிய செலவு. பட் அது இப்போ அவங்க வந்து உண்மையிலே சந்தோஷமாக மனதார அவங்க போகணுன்னு ஆசைப்படுறதுனால அதில் ஒரு பெரிய இது வர்றதில்ல பிரச்சனை.
சரி சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.